ஆ அப்படி இல்லாட்டி எங்களை அழிக்க முடியாதுல்ல. அவ்வளோ காய் எங்கே அழிக்கிறது? மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? பத்து பேர் இருப்பாங்களா வெண்டிக்காய்க்கு? எத்தனை பேர் இருப்பாங்க?
வியாபாரியா?
ம் ஆ எனக்கு தெரிஞ்சு இந்த இவர் ஒன்று, சேப்பி, இந்த ஐயா ஒன்று, அவங்க தெய்வங்கள் அலை எடுக்கிறார் அவ்வளவு.
வியாபாரம் நிறைய வியாபாரம் இருக்காங்க.
தூப்பா தூப்பா கொஞ்சம் வேகமா வாப்பா. சட்டு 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 தூக்குடா. மகேந்திரன் ஐம்பத்தி நாலு. ஏகே ஏகே பார்த்தி ஒரு ஏழு கிலோ.
பாரு, என்ன என்ன அட்ரஸ் கேளுவே.
ஏடா பெருமாள், வீடியோ எடுக்கிற உன்னால வீடியோ போட மாட்டான்.
ஏன் வருதுல செல்ல இப்போ இப்போ எடுக்கிற வந்துட்டே இருக்கேன். எல்லாத்தையும் போட்டு தான் இருக்கேன். உங்க செல்ல கொடுங்க. ஃப்ரீயாக இருக்குமா பாருங்க. தம்பி எப்படி இப்படி காமெடி பண்ணி போட்டுருக்கேன்.
அதெல்லாம் பார்த்து இருக்கேன்.
இது வந்து லைவ்லேயே வந்துடும். என்ன வீடியோ இல்லைன்றாரு சொல்லவே இல்லையா?
வீடியோ
நான் டெய்லி வந்து நம்ம கடையை எடுத்து தானே போகிறேன். நம்ம கடையை வந்து மெனக்கெட்டு வந்து ஒரு நிமிஷம் நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று எடுக்காமல் போக மாட்டேன்.
அதில்
ஆள் இருந்தாலும் இல்லாட்டி எடுக்கத்தான் போவேன். பாஸ்வேர்டு இருக்குது.
கையிலே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் ரீல்ஸ் தான் ஓட்டக்கான ரீல்ஸ் எடுத்து போடணேன்.
ஆ ரீல்ஸு போடுவேன். இப்போ வீடியோஸ் தான் நிறையா போட சொல்கிறாங்க.
ம்
சேனல் வளர்ந்துருச்சு, கொஞ்சம் வீடியோஸ் போடுங்கன்றாங்க.
அப்படியா?
என்ன பேரு?
முருகப்பெருமாள்
முருகப்பெருமாள் வச்சிருக்கியா?
முருகபெருமாள்.
இப்போ மூவாயிரத்தி சில்லற போயிருக்கு.
த்ரீ கே
நான் இப்போ ஆரம்பிச்சேன்னா கம்மியாக தான் ஆரம்பித்தேன். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் இருக்கும்.
எப்போ சம்பளம் ஏறும்?
சம்பளம் எங்கே ஏறப்போகுது? சம்பளம் ஏறாத போல. காப்பிரைட் நிறைய ஆயிடுச்சு. திடீர்னு காலி பண்ணிட்டு காலி பண்ணிட்டுருவாங்க. ஒன்றும் செய்ய பயமாக இருக்காது. முதல் ஆரம்பத்தில் நிறையா தெரியாமல் தெரியாமல் நிறையா ரூல்ஸ் தெரியாமல் போட்டேன். நிறைய ஆயிடுச்சு. திடீர்னு காலி பண்ணிட்டு காலி பண்ணிட்டுருவாங்க.
இந்த மாதம் தான் லைவ்.
புகழ்பெற்ற உசிலை காய்கறி மார்க்கெட்டா?
ஆமாம்.
இப்படியா போட்டா வந்துருமா?
ஆ அப்படியே லைவ் வீடியோஸ்லாம் சின்ன சின்ன வீடியோஸாக கட்டாயம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோஸ் வந்துடும். நம்ம கடை வீடியோவே நிறையா இருக்குமே உள்ள. எல்லாம் அந்த கூமாப்பட்டி ஃபேமஸ் பண்ணால் நம்ம உசிலம்பட்டி ஃபேமஸ் பண்ணி விடுவோம். இப்போ எல்லாமே அப்படி தான் போடுறேன். புகழ் பெற்ற வந்து நிறைய உசிலம்பட்டி பற்றி தான் கெட்டிங்க எல்லாம் உசிலம்பட்டி தான். நம்ம மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி தானே ஃபேமஸ்ஸு.
You இது லைவ் வந்து யூடியூப்பு, மற்ற வீடியோ ஃபுல்லாக ரீல்ஸ் ஃபுல்லாக அதில் எல்லாத்துலையும் சேர்ந்து வரும்.
கொஞ்சம் லேட்டாக வருது.
அது ஒரு செகண்ட் நின்று அந்த ஐஃபோனில் வச்சுருந்தேன்னா சக்குன்னு அப்படியே உடனே வரும். ஐஃபோன் வருது. அது ஒரு நேரம் நம்ம வந்து வச்சு ஒரு நேரம் கீழே வந்து உடஞ்சி பயமாந்துக்கிட்டு எடுத்து வரதில்ல.
ஆமா, அது ரேட்டு கூட.
அறுபதாயிரத்துக்கு வாங்கினேன். ஒரு நேரம் ரெண்டு செல்லு வைக்க முடியலப்பா, சேப்பில் பயமாக இருக்குது.
ஏய் ஏய் வாடா. ஏய்.
வருமே அவருக்கு. அவருக்கு ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இங்கோடு படுத்தேன் இதாக இருக்குல்ல.
இந்தியா ஒரு நான் இரியா முதல்ல தெரியா பார்க்கணும்.
ஏ அது உள்ள உடனே உனக்கு கொஞ்சம் மெசேஜ் நோட்டீஸ் வந்துரும்பா.
இந்தா உனக்கு படம் எடுத்துக்கிருக்கு. ஆ
இல்லை நம்ம கடையத்தை நடக்கிறேன்
இந்தா கிராஸ் ஆகி போறவர். இல்லைப்பா, முதல்ல தெரியுங்க.
அந்த.
இப்போ
முதல்ல முதல் வீடியோலேருந்து எடுத்து போட சொல்றாரு.
இப்போ வந்துட்டு இதில் போகிறேன்.
ஆ இப்போ அதில் போகிறீங்களே எடுங்க.
ஆமாம்.
அதான் வேலை.
மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறேன் இல்லையா? இந்த இதில் போகணும்டா. என் போட்டா வரேன். இந்த இருக்காங்க. என் போட்டா அண்ணன் போட்டா சேர்ந்து பண்ணிடுறேன். இப்போ லைவ் இது ஓடுது.
ம்
இப்போ இன்னொரு லைவ் போட்டிருக்கேன். ரெண்டு லைவ் ஓடிக்கிருக்கேன். இந்த சளிக்கட்டு
ம்
வீட்டில் சளிக்கட்டுக்கு அந்த செல்லில் வச்சுட்டு வந்திருக்கேன்.
ம்
ஐஃபோனில் கேமரா கிளிக்கில் கிளாரிட்டி நல்லா இருக்கும்.
முத இதை பாரியாண்டா, இப்போ போடுறத பாரியாண்டா நமக்கு.
இது அது ஓடிட்டே இருக்கு. ரெண்டு லைவ் ஓடுது, இது ஒரு லைவ் ஓடுது.
ம்.
பன்னெண்டு விளாண்டு காட்டுறேன். இது சேவ் ஆகிக்கிற வீடியோவில் வீடியோ தனியாக அஞ்சு நிமிஷம் வீடியோ கட்டாயம் தனியாக வரும். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போய் வீட்டில் போய் போட்டுவிட்டேன். வந்து ஒரு ரீல்ஸ் வேணா எடுத்து போட்டு வரேன். வந்து ரீல்ஸ் ஒன்று போட்டு விடுவோம்.